வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ maharashtra தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக முன்னிலையில் இருக்குது சார். இது எப்படி பார்க்குறீங்க? தேவேந்திர பட்னா வந்துட்டு முதல்வராக இருக்க வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்களே, எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது maharashtra தேர்தலை பொறுத்தவரை பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில் எவ்வளவு வலிமையான இயக்கம், பாரத பிரதமருடைய narendramodi ஐயாவுடைய அலை இன்னும் இந்தியாவில் ஓயவில்லை என்பதை பறைசாற்றுகிற ஒரு தேர்தல் முடிவுகளாக maharashtra மக்கள் வாக்களித்திருக்கின்றனர். முதல்ல இந்த தேர்தலில் இருக்கக்கூடிய 288 இடங்கள்ல மகாயுதி கூட்டணி சார்பாக பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணியும், மகா விகாஸ் அங்காடிங்கிற கூட்டணி சார்பாக congress, உத்தவ் தாக்கரே, சரத்பவார் போன்றவருடைய கூட்டணியும் இந்த தேர்தலை சந்திச்சாங்க. இந்த தேர்தலில் ஒரு உண்மையை தமிழ்நாட்டு மக்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டும்னா, இதே தேர்தலை ஒரு 4 மாதத்திற்கு முன்னால் பாராளுமன்ற தேர்தலில் சந்திக்கும் போது கிட்டத்தட்ட 30 இடங்கள் அந்த கூட்டணி வென்றிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி வெறும் 17 இடங்கள் மட்டும்தான் வென்றிருந்தது. ஆனால் இப்போது நடக்கக்கூடிய தேர்தல் ஆச்சரியங்கள் 4 மாதத்திற்குள்ளாகவே maharashtra மக்கள் இந்த காங்கிரசிற்கு வாக்களித்தது என்பது ஒரு அகல பாதாளத்திற்கு இந்தியாவை கொண்டு செல்லும் என்கிற முடிவை மக்கள் கடந்த 4 மாதங்களிலே புரிந்து கொண்டு தற்போது பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணிக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 218 இடங்களுக்கு மேல கொடுத்திருக்காங்க. அதுல பாரதிய ஜனதா கட்சி 145 இடங்கள்ல நின்று 126 இடங்கள்ல முன்னிலையில் இருக்கிறது. சிவசேனா ஷிண்டேவுடைய பார்ட்டி 55 இடங்கள்ல முன்னிலையில் இருக்கிறார்கள். அஜித் பவார் 39 இடங்கள்ல முன்னிலையில் இருக்கிறாங்க. ஸோ இந்த தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரை நம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் காலையிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி பின்தங்கும் என்கிற செய்தியை போட்டு சந்தோஷப்படுத்தினாங்க. அதற்கு பிறகு தற்போது கொஞ்ச நேரத்துல முன்னாடி போவாங்க, அப்புறம் பின்னாடி வந்துருவாங்கன்னு சொல்லி சந்தோஷப்படுத்தினாங்க. ஆனால் தற்போது பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றியை பொறுத்து கொள்ள முடியாத சில ஊடகங்கள் முதல்வராக பட்னாவிஸ் தான் வருவார், ஷிண்டே வரமாட்டார் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை வந்து தமிழக மக்கள்கிட்ட பறைசாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஷிண்டே மிக தெளிவாக ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாகவே அவர் சொன்ன செய்தி, பாரத பிரதமர் narendramodi என்ன சொல்கிறாரோ, யாரை முதல்வராக ஏற்றுக்கொள்ள சொல்கிறாரோ அவரை நான் ஏற்றுக்கொள்வேன் என்கிற அறிவிப்பை maharashtra மக்களுக்கு தனக்கு வாக்களித்த மக்களின் முன்பாக சொல்லிவிட்டார். இந்த மகாயுதி கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணியும் முதல்வருடைய வேட்பாளரை அறிமுகப்படுத்தி சந்தித்த தேர்தல் அல்ல, இது maharashtraவுடைய வளர்ச்சிக்கான தேர்தலாக சந்தித்தோம். அதனால் அதில் தேவேந்திர பட்னாவிஸ் முதல்வராக வந்தாலும் சரி, ஷிண்டே முதல்வராக வந்தாலும் சரி, அஜித் பவார் முதல்வராக வந்தாலும் சரி, அந்த கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய எங்களுடைய பாரத பிரதமர் முழு மனதோடு கூட்டணிக்கு மதிப்பளித்து யாருக்கு கொடுத்தாலும் எல்லா கட்சிகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில்தான் இந்த கூட்டணி இருக்கிறது என்பதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் சில மீடியா நண்பர்கள், பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான நண்பர்கள் நினைப்பது போல ஏதோ இங்கிருந்த கூட்டணியிலிருந்து வேற யாராவது ஒருத்தவங்களை சிஎம் ஆக்கிடலாம், அப்படியெல்லாம் திருடிடலாம் அப்படின்னு நினைத்தால் அந்த எண்ணிக்கையிலான வெற்றியில் பாரதிய ஜனதா கட்சி இப்போது இல்லை. மிகப்பெரிய மெஜாரிட்டியை கொடுத்திருக்கிறாங்க. 126 இடங்களை கொடுத்திருக்காங்க. கடந்த தேர்தலையும் பாரதிய ஜனதா கட்சிக்கு 105 இடங்கள்ல கொடுத்திருந்தாங்க. ஸோ இன்னும் வெற்றி அமைப்பதற்கு கிட்டத்தட்ட ஒரு 21, 22 இடங்கள் இருந்தா போதும். அந்த யதார்த்தம் ஷிண்டே அவர்களுக்கும் புரியும், அஜித் பவார் அவர்களுக்கும் புரியும். அது maharashtra மக்களுக்கு நன்கு புரிகிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய சார்பாக இருக்கக்கூடிய மீடியாக்களுக்கு இது இன்னும் புரியவில்லை. தயவு செய்து தமிழக மக்களை ஒன்றே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். maharashtra மக்கள் வளர்ச்சிக்காக தன்னுடைய வாக்குகளை அளித்திருக்கிறார்கள். இந்த காலம் அல்ல, எந்த காலமும் narendramodi ஐயாவை ஆட்டவோ அசைக்கவோ கூடிய சக்தி இந்த congress உக்கு இல்லை என்பதை இந்த தேர்தல் பறைசாற்றுகிறது.
இப்போ 4 மாசத்துல நடந்த பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு மக்கள் வந்துட்டு வரவேற்பு கொடுத்துருக்காங்க சார். அதே போலதான் ஜார்க்கண்ட்ல என்னதான் வந்துட்டு ஒரு வெறுப்பு அரசியல் இருந்தாலும் திரும்பவும் பார்த்தீங்கன்னா congress கூட்டணிக்காக தானே சார் போகுது. பாஜக பிரச்சாரம் வந்துட்டு கடுமையா வந்துட்டு பிரச்சாரம் பண்ணியிருந்தாலும் அந்த மக்கள் வந்துட்டு உணரலையா சார்?
அதாவது ஜார்க்கண்டுடைய தேர்தலை பொறுத்தவரை சிபுசோரனுடைய அந்த கடந்த முறை முதல்வராக இருந்தவர் சிறைக்கு சென்று வந்திருக்கிறார். அவர் மீது இருக்கக்கூடிய அனுதாபம் இன்னும் அந்த மக்களுக்கு அதிகரித்திருக்கிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு இது ஏதோ தோல்வியான எலெக்ஷன் போல நினைப்பது என்பது ஒரு முட்டாள்தனமானது. காரணம், கடந்த முறை பாரதிய ஜனதா கட்சி அங்கு ஒன்றும் ஆட்சியில் இல்லை. கடந்த முறை 25 இடங்களை ஜார்க்கண்டில் பாஜக உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்திருக்கிறார்கள். தற்போது அது 30 இடங்களுக்கு மேலாக ஒரு 5-6 இடங்கள் அதிகப்படியாகத்தான் மக்கள் கொடுத்திருக்கிறார்களே தவிர மற்றபடி பாரதிய ஜனதா கட்சிக்கு தோல்வி என்கிற நிலை இல்லை. ஆனால் ஆட்சியை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த எங்களுக்கு ஜார்க்கண்டுடைய தேர்தலா maharashtraவுடைய தேர்தலா என்கிற எண்ணத்தின் அடிப்படையிலேயே ஒரு தேசிய கட்சி முழுமையான தன்னுடைய உழைப்பை maharashtraவில் செலுத்தி இருக்கிறது. கண்டிப்பாக ஜார்க்கண்டில் நாங்கள் நினைத்த வெற்றியை அடையவில்லை என்பதில் நிச்சயமாக மக்களுக்கு அதை உணர வைக்க முடியவில்லை என்கிற தோல்வியை நாங்கள் ஒற்றுக்கொள்கிறோம். ஆனாலும் மக்கள் புறக்கணிக்கவில்லை. மீண்டும் அடுத்த ஆட்சி ஜார்க்கண்டில் பாஜக ஆட்சி அமையும் என்கிற ஒரு சூழலையான வாக்குகளைத்தான், அது நிறைய தொகுதிகள் பார்த்தீங்கன்னா, அது மட்டுமல்லாமல் உத்தரப்பிரதேச தேர்தல், ஏன்னா நீங்க உத்தரப்பிரதேச தேர்தலை வந்து சட்டமன்ற இடைத்தேர்தலை பற்றி பேசாமல் நகர்ந்து செல்ல முடியாது. யதார்த்தமான உண்மை, yogiadityanath அவர்களுடைய வளர்ச்சிக்கு புல்டோசர் மாமா என்று எதிர்கட்சிகளால் என்னென்னமோ வார்த்தையெல்லாம் சொல்லி அவரை விமர்சித்தாலும் கூட இந்த அதிகாரமிக்க சட்டத்திற்கு எதிரானவர்களை ஊப்பியை விட்டு விரட்டுகிற ஆட்சியை மக்கள் விரும்புகின்றனர். அதற்கு சான்றளித்தது போல 9 சட்டமன்ற இடங்களில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் 7 சட்டமன்ற இடங்களில் பாரதிய ஜனதா கட்சிக்கு வெற்றியை கொடுத்து மீண்டும் யோகிதான் மீண்டும் வருகிற சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் ஆக முடியும் என்கிறதையும் உத்தரப்பிரதேச மக்கள் பறைசாற்றி இருக்கின்றனர். அதே போல பீகாரில் நடந்த சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. மீண்டும் பீகார் நிதிஷ் தலைமையிலான கூட்டணிக்கு மக்களுடைய ஆதரவு பாஜகவிற்கு இருக்கிறது என்பதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றே ஒன்றைதான் தமிழக மக்களுக்கு சொல்ல வேண்டும். கூட்டணியில் வகிக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிக்கும் மதிப்பளிக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் ஒரே தமிழகத்திற்கான மக்கள் வளர்ச்சிக்கான ஒரு கூட்டணியை அமைத்து நிச்சயம் தமிழகத்திலும் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கட்சியாக, ஆட்சியை பெறக்கூடிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி மாறும் என்பதை இந்த தருணத்தில் சொல்லிக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி சார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.